தம்பி நீங்க பண்ணுங்க விஜய் பண்ண விஜய் அவன் பண்ண மாட்டேன் அதான் சார் வேற அடுத்து வர பண்ணட்டும் சரி ஓகே ஓகே மாமா படம் வந்து சூது கவும் ஓகேண்ண கூடு விட்டு கூடு போயிடுறாரு ஒரு நாள் எஸ்கே பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா பண்ணுவீங்க ஒரு பத்து தம்பி உடம்புக்கு ஒரு பத்து குடிசைக்குள்ள அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன்

எல்லாம் ஒன்றா வந்து தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில அப்புறம் நிறைய பேர் பேருந்து வச்சிருக்காங்க தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருப்பேன் நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு

இல்லடா இப்போ இப்போ சொல் நடக்கமெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்க வந்து சின்னதா ஒரு பையன் வந்திருக்கான் அவனுக்கு எதுவும் அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு ஏய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல எனக்கும் தெரியும் நீ பாருங்க அதான் எனக்கு அதான் புரியும் சைதாபேட்டை சைதாபேட்டையில வெண்ணிலா கவுல் நடிக்கும்போது இரவு முழுவும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல

கதுப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னு எப்பயுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே இத நான் சொல்லு